Hi friends, welcome back to Swamys Kitchen. Today we're going to make Pasi Paruppu Murukku.
இந்த பாசிப்பருப்பை முறுக்கை இந்த கோகுலாஷ்டமிக்கு நீங்கள் இதே போல் செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாட்டும் இருக்கும். எவ்வளோ சவுண்டு வருது பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப சுலபமாட்டும் செய்திடலாம். வறுத்து பொடிக்கணும்னு தேவையில்லை. புளி இதுக்கும் சுலபமாக வரும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் அரை கப்புக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த கப்பில் அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதே கப்பில் தான் நம்ம அரிசி மாவு எல்லாமே எடுக்கணும். இதை நல்லா கழுவி ஒரு கப்பு தண்ணி விடுங்க. நம்ம எந்த கப்பில் அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி விட்டு குக்கரை மூடி மூணு விசில் விட்டு எடுத்துடணும். ஆவியெல்லாம் போன பிறகு எடுக்கணும். பாருங்கள், தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் வேணுன்னா கூட கொஞ்சம் வச்சுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்படி வரும். நல்லா மசிஞ்சு வந்துட்டு இப்போ ஆனாலும் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிடணும். வெண்ணெய் போல் இருக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு முறுக்கு புளியச்சமயம் நல்லா கரெக்டாக அழகாக வரும், பஞ்சு போல். பாருங்கள், இப்போ குக்கரை கழுவி கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இப்படி வெண்ணெய் போல் இருக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். இப்போ எல்லாம் மாற்றியாச்சு. இப்போ நம்ம மாவு எடுக்கணும். இப்போ நான் அரிப்பை மேலே வச்சு ரெண்டு கப்பு, நம்ம பாசிப்பருப்பு எடுத்த கப்பில் ரெண்டு கப்பு இடியாப்ப மாவு எடுத்துருக்கேன். கடையில் வாங்கின இடியாப்ப மாவு தான். அதை சலித்து எடுத்துக்கிடுங்க. சலித்து எடுத்துகிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் ஓமம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம். உங்களுக்கு ஓமம் மட்டும் போட்டால் போதும்னா ஓமம் மட்டும் போட்டால் போதும். இதில் அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் அரை டீஸ்பூன் தான் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தவாறு போட்டுக்கிடுங்க. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சூடான எண்ணெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு பட்டர் இருந்தால் பட்டரை உருக்கி போட்டுக்கிடுங்க. பாருங்கள், இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு போட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி விட வேண்டாம். முதல்ல பிசையதுக்கே அழகாக இருக்கும் இந்த பாசிப்பருப்பு முறுக்கு. நல்லா பிசைஞ்சிக்கிட்டு அது ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா முறுக்கு மாவு பதத்தில் பிசைஞ்சு எடுத்துருங்க. பாருங்கள், இப்படி நல்லா சாஃப்டாக இருக்கணும். கொஞ்சம் சப்பாத்தி மாவு கணக்காக தளர்வாக இருக்கணும். அப்படின்னா தான் நல்லா புளிஞ்சு எடுக்கிறதுக்கு வரும். இப்போ மூடி வச்சுருங்க. நம்ம இப்போ முறுக்கு புளியதுக்கு நான் இந்த அச்சு எடுத்திருக்கேன். அதில் போட்டுட்டு இப்போ நான் முறுக்கு சுற்றி வைக்கிறதுக்கு பாருங்கள், இந்த தட்டு இந்த கண்ணகப்பை எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ எடுத்து நம்ம முறுக்கு குழாயில் போடுறதுக்கு தகுந்தவாறு மாவை எடுத்து எடுங்க. எடுத்து முறுக்கு குழாயில் போட்டு நம்ம சுற்றி வைக்க வேண்டியது தான். சுலபமாக செய்திடலாம் இந்த முறுக்கு. இந்த ஜென்மாஷ்டமிக்கு நீங்கள் இதே போல் செய்து பாருங்கள்.
பாருங்கள், எவ்வளோ அழகாக சுற்றுறதுக்கு வருது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாட்டம் இருக்கும் இந்த முறுக்கு. மாவை வறுத்து பொடிச்சு இதெல்லாம் செய்ய வேண்டாம், நம்ம கடையிலே வாங்கி உடனே செய்திடலாம். பாருங்கள், போட்ட உடனே மேலே வரணும். எண்ணெய் காய்ச்சிருக்கனாக்கி உடனே மேலே வந்துடும். பாருங்கள், இப்போ முறுக்கை போட்டுடலாம். போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் தெளிஞ்சு வரணும். அந்த முறுக்கு கொஞ்சம் தெரியணும், அப்படின்னா தான் திருப்பி போடணும். பாருங்கள், இப்போ திருப்பி போட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த உடனே எடுத்துடலாம். நல்லா அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி வந்துடும். பாருங்கள், இன்னும் திருப்பி போடுங்க. இந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிட்டு நம்ம இப்போ எடுத்துருவோம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இதே போல் அடுத்ததையும் போட்டுருவோம். இதே போல் தான் கொஞ்சம் மேலெல்லாம் தெளிஞ்சு வந்த பிறகு தான் நீங்கள் திருப்பி போடணும். பாருங்கள், இதோடய கொஞ்சம் கலர் வரணுன்னா நீங்கள் கலர் வர வச்சு எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் வெள்ளையாட்டு வேணும்னாலும் வெள்ளையாக எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே சுட்டு முடிச்சாச்சு. எவ்வளவு கிறிஸ்பியாக இருக்கும் இது. சுலபமாக செய்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.